எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் அப்படின்ற பொதுமான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய மனமார்ந்த ஆதரவுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 8ஆம் நாள். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க சனிக்கிழமையே பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதிக்கு உண்டான வீடியோ. நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடியே வீடியோ அப்லோட் பண்றதுனால சில பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஸோ அப்படி ஆக வேண்டாங்க. நீங்க சனிக்கிழமை ராசி பலன்கள் வேணும்னாலும் நீங்க நம்ம சேனலோட ஹோம் பேஜ் போய் பார்த்துக்கலாம். இல்லை நடுவில் நான் லிங்க்குமே கொடுப்பேன் ஐ பட்டன்ல, அதை நீங்க பார்த்துக்கலாம். இன்னைக்கு வளர்பிறை பிரதோஷ மற்றும் கிருத்திகை விரத தினம் நண்பர்களே. ஸோ ஒரு விரதம் இருந்தால் இரண்டு பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான கிரகங்கள் காணப்படுதுங்க. இது தவிர 5ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளது. அதுவும் ஒரு சிறந்த ஒரு அமைப்பு, வலுவான ஒரு அமைப்புங்க. 9ஆம் இடத்துல ராகுவும் 10ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக மாற்றிக்க முடியும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணணுங்க. எல்லா விதமான முயற்சிகளும் நீங்க தாராளமாக இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். எவ்வளவு வேலை செஞ்சாலும் உங்க உடம்புல டயர்டே ஆகாதுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான சூழலும் இருக்கிறது. எனவே ஒரு டைரி எடுங்க. என்னென்ன காரியங்கள் உங்கள் ஆசைப்படி முடிக்கணும் அப்படின்றத எழுதுங்க. ஏற்கனவே தோல்வியடைந்த காரியங்களை கூட அந்த லிஸ்ட்ல நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. நம்பர் போட்டு எழுதுங்க. ஒவ்வொரு காரியமா இன்னைக்கு ட்ரை பண்ணிட்டே வருங்க. நாள் முழுக்க நீங்க வேலை செஞ்சுட்டு கடைசியில பார்க்கும்போது ஏகப்பட்ட நல்ல வேலைகள் நீங்க முடிச்சிருப்பீங்க. ஸோ வெற்றிகரமான ஒரு நாளாக நீங்க உணர முடியும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு ப்ரமோஷன்ஸ் சின்னதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல உயர்வான சூழ்நிலை தான் இருக்கிறது. இன்றைய தினம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். புத்துணர்வோடு இருப்பீங்க. உங்களது நெருக்கமான நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், உங்களது சக ஊழியர்கள் மற்றும் அண்டைய வீட்டார் முதற்கொண்டு மற்றவங்களுடைய தேவைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. அது தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம நீங்க தேவைகளை நிறைவேற்றி வைத்து மற்றவங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். ஸோ சிறந்த ஒரு நாள். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்க வியாபாரத்தை வந்து சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து இப்போ பெருசா மாத்தலாம். உங்களது பொருட்களை வந்து சந்தைப்படுத்துறதுல இன்னைக்கு நீங்க உலகளாவிய அளவில் சக்சஸ் பண்ண முடியும். ஸோ நிறைய உங்களுடைய பிராண்டை வந்து நீங்கள் நிறைய வந்து ப்ரமோட் பண்ணுங்க. இன்னைக்கு உங்கள் வியாபாரத்தை வந்து அதிகமான விருத்தியை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. நீங்கள் புதுசாக பிரான்ச் கூட இப்போ ஆரம்பிக்கலாம். பிசினஸ் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கிறது. இந்த தினமும் உத்தியோகத்திலும் உங்களுக்கு நல்ல மேன்மையான சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் உத்தியோகஸ்தர்களுக்கும் இன்னைக்கு நல்ல பதவி உயர்வுகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். இப்பொழுது வியாபாரம் நிமித்தமான நிறைய ஐடியாக்கள் உங்கள் மனசுல உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கூட்டாளிகளாக இருக்கக்கூடிய கூட்டி வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு அதிகமான தன லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. இது வரைக்கும் உங்க கருத்துக்கள் மற்றும் உங்க செயல்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் கொண்டு இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் ரிலீவ் கிடைக்குங்க. ஏன்னா எதிர்ப்புகள் விலகக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்க. அந்த அளவுக்கு எதிர்ப்புகளே இல்லாதனால சூழ்நிலை உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. குடும்ப வாழ்க்கை இனிமையாக அமையுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் சண்டை சச்சரவு இல்லாம நல்ல ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு ஒத்துமை மிகுந்த நாள் இன்றைய தினம். கலகலப்பாக குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் இன்னைக்கு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். எனவே நீங்கள் குடும்பத்தோட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்றதுக்கு கொஞ்சமாக நீங்கள் முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உள்ளுக்குள்ளார வந்து உரம் வேணுங்க. அது உரம் என்னன்னா தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை இருக்கும்போது உங்களது ஆரோக்கியம் முதற்கொண்டு எல்லாத்துமே நீங்கள் சூப்பராக இருக்க நண்பர்களே. கிரியேட்டிவிட்டியான வேலைகளை நீங்கள் ஈடுபாடு காட்டுறது மூலமாக உங்களது நோய்களை பற்றி நீங்கள் கவலைகளை வந்து பட தேவையில்லைங்க. நோய்கள் எல்லாமே ஈஸியாக விலகிவிடும். இன்றைய தினம் பிசினஸ் வாழ்க்கை நீங்கள் வந்து ஏதாவது கடன் கேட்குறாங்க அப்படின்னா வியாபாரத்தில் கடன் கொடுக்கறது நீங்கள் புறக்கணிக்கிறது ரொம்ப அவசியங்க. மாலை நேரத்தில் நண்பர்கள் கூட கொஞ்சம் அவுட்டிங் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஜாலியை ஏற்படுத்தி தருங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. எனவே நிறைய நல்லது உங்களுக்கு அந்த நண்பர்கள் கூட இருக்கிறது மூலமாக நடக்குங்க. அதனால அதை அனுபவிங்க. காதல் விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையை இன்னைக்கு உங்க மனக்குறந்த காதலுடன் அவ்வளவு சிறப்பாக இருக்காது நண்பர்களே. இந்த தினம் காதல் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப பொறுமையா தேவை. ஏன்னா உங்க வாயிலிருந்து கடுமையான சொற்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நாவடக்கம் காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. இது இல்லைன்னா உங்க காதல் வாழ்க்கையில ரொம்ப கோபம் உங்க காதலர் உங்க மீது பட்டு அதிகமான விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால பொறுமையாக இருங்க, கனிவாக பேசுங்க, இல்லைன்னா அமைதியாக இருந்து நல்லது. இந்த தினத்தும் உங்களது காதலை நீங்க சமாதானப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க. இந்த தினம் ஆரோக்கியம் பேஸ்ல வந்து நீங்க சிறப்பாக நீங்க செயல்பட்டு அதிகமான வெற்றிகளை பெற முடியும். இந்த தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த உங்கள் காதலுடன் நீங்க டீசெண்டா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயமாக அமைகிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு கலகலப்பான சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்கள் அதிகமான நேரத்தை வந்து நீங்க சிரிச்சு சிரிச்சே வந்து நீங்க இன்னைக்கு ஸ்பெண்ட் பண்ண முடியும். இந்த தினம் மகிழ்ச்சியாக நகைச்சுவை உணர்வோடு நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. நீங்க ஆரோக்கியத்தை இன்னும் சிறப்பாக மாத்துறதுக்கு நீங்க உடற்பயிற்சி கூட செய்யலாங்க. நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி போன்றவையெல்லாம் செய்வதன் மூலமாக நீங்கள் நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். அதை நீங்க அனுபவித்து உணர முடியுங்க. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சிறந்த ஒரு நாள். கொஞ்சம் நீங்க விரதம் மற்றும் வழிபாடுகளை கூட நம்பிக்கையை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. சில பேர் வந்து இன்னைக்கு பிரதோஷ விரதம், கிருத்திகை விரதம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. இந்த தினம் ஆரோக்கியம் சீராகுங்க. அதனால உங்களுக்கு ஆனந்தம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்கு, தாத்தா சொத்து, பாட்டனார் சொத்து இருக்கு அப்படின்னா அந்த சொத்துக்கள் மூலமாக இப்பொழுது லாபகரமான நல்ல சூழ்நிலை அமைகிறது. ஸோ அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பெரும்பாலான விஷயங்கள் உங்க விருப்பப்படி நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் நீங்கள் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 9, 9 நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு நண்பராக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நல்ல ஒரு புத்துணர்வு, உடலில் தோன்றக்கூடிய சோர்வுகள் நீங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடைய தேவைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைப்பீங்க. எனவே நெருக்கமானவர்கள் உங்கள் மூலமாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு கோயிலுக்கு போகிறது மூலமாக அதிகமான மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்குங்க. இன்னைக்கு நீங்க கிருத்திகை விரதம் இருக்கிறதுனால முருகன் கோயிலுக்கு போகலாம், அல்லது பிரதோஷ தினங்கிறதுனால மாலை நேரத்தில் சிவன் கோயிலுக்கு கூட நீங்க வழிபடலாங்க. கோயில் போய் நீங்க வழிபடுறது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும். ஏன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால உங்களுக்கு அதுக்கான நேரமும் நிறைய பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பயன்படுத்திக்கோங்க. பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. குறிப்பாக அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. அந்த சூழல் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அலுவலக பணிகள் சூழல், வியாபார நிமித்தமாக இன்னைக்கு உங்கள் மனசுல நிறைய புதிய ஐடியாக்கள் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. மேன்மையான ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு லாபமும் லாபங்க. அதுல கூட்டுத்தொழில் புரியுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகமான தனலாபம் உண்டு. எனவே லாபகரமான சூழலை நீங்கள் அனுபவ பெற்று இந்த தினம் நல்ல பண வருமானத்தை நீங்கள் பெருகிக் கொள்ள முடியுங்க. எதிரிகள் தொல்லையும் நீங்கும், எதிர்ப்புகள் விலகும். எனவே காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.